சவுதி பாலைவனத்திற்கு போன இளைஞர் ஜிபிஎஸ் சொதப்பியதால் பலியான சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தெலுங்கானாவை சேர்ந்த இளைஞர் ஒருவர் சவுதி அரேபியாவில் உள்ள பாலைவனத்திற்கு சென்றுள்ளார். நடுவழியில் அவரது ஜிபிஎஸ் செயலிழந்து விடவே அவர் பாலைவனத்தில் சிக்கி சுமார் 4 நாட்கள் உணவு தண்ணீரின்றி தவித்து அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து அந்நாட்டு அதிகாரிகள் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. பலரும் வேலைக்காக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அதிக அளவில் செல்கிறார்கள். தென்னிந்தியாவை சேர்ந்தவர்கள்தான் இதுபோல் அதிகம் சிக்கிக் கொள்கிறார்கள். அதே நேரம் அங்கு சில நேரங்களில் அவர்களுக்கு மோசமான சம்பவங்களும் நடந்து விடுகிறது. இதற்கிடையில் இப்படி ஒரு சம்பவம் சவுதியில் நடந்துள்ளது. சவுதி அரேபியாவில் உள்ள ரஃப் அல்காலி என்ற பாலைவனத்தில் தெலுங்கானாவை சேர்ந்த 27 வயது இளைஞர் ஒருவர் நீரிழப்பு மற்றும் சோர்வு காரணமாக உயிரிழந்துள்ளார். தொழில்நுட்பத்தை நம்பி சென்ற அந்த இளைஞர் பாலைவனத்தின் நடுவே சிக்கி தவித்து உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. உயிரிழந்த அந்த நபர் ஹைதராபாத்தின் கரீம் நகரை சேர்ந்த முகமது சசத் கான் என்று கூறப்படுகிறது. இவர் சவுதி அரேபியாவில் உள்ள பிரபல டெலிகாம் நிறுவனத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்துள்ளார். உலகின் மிக ஆபத்தான பாலைவனங்களில் ஒன்றாக கருதப்படும் ரஃப் அல் காலி பாலைவனத்தில் சிக்கி தற்போது இவர் உயிரிழந்துள்ளார். இந்த ரஃப் அல் காலி பாலைவனம் சுமார் 650 கிலோமீட்டருக்கு பரந்து விரிந்து கிடக்கும் பிரம்மாண்ட பாலைவனமாகும். இது சவுதி அரேபியாவின் தெற்கு பகுதிகள் மற்றும் அண்டை நாடுகளுக்கும் பரவி உள்ளது. அங்குள்ள சூழல்கள் ரொம்பவே ஆபத்தானதாகவும் இதன் காரணமாகவே பலரும் இதை உலகின் ஆபத்தான பாலைவனங்களில் ஒன்றாக கூறுகிறார்கள். முகமது சசாத் கான் தன்னுடன் பணியாற்றும் சூடான் நாட்டை சேர்ந்த ஒருவருடன் இந்த பாலைவனத்திற்கு சென்றுள்ளார். அங்கே நடுவழியில் இவரது ஜிபிஎஸ் சிக்னல் செயலிழந்துள்ளது. இதனால் எப்படி செல்வது என்று தெரியாமல் அவர் குழம்பி போய் இருக்க அந்த நேரம் பார்த்து சசத் கானின் மொபைலில் பேட்டரியும் காலியாகி மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிட்டது. இதனால் அவர்களால் உதவிக்கு யாரையும் அழைக்க முடியவில்லை. இருப்பினும் எப்படியாவது பாலைவனத்தை தாண்டிவிடலாம் என்று நினைத்து அவர் தொடர்ந்து வண்டியை ஓட்டியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக வண்டியில் எரிபொருளும் தீர்ந்துவிட்டது. இதனால் அவர் பாலைவனத்திலே சிக்கியுள்ளார். உணவும் தண்ணீரும் இல்லாமல் அவர் பாலைவனத்தில் சிக்கி தற்போது அவர் உயிரிழந்துள்ளார். வெப்பம் உச்சத்தில் இருந்த நிலையில் அவர் அங்கே அலைந்து திரிந்ததாகவும் பின்பு கடுமையான நீரிழப்பு மற்றும் சோர்வு காரணமாக உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகிறது.
இதனையடுத்து தேடும் பணிகளை அதிகாரிகள் தொடங்கிய நிலையில் இருவரும் மாயமான நிலையில் உடன் பணியாற்றும் நபர்கள் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளார்கள். இதனையடுத்து தேடும் பணிகளை அதிகாரிகள் தொடங்கிய நிலையில் சுமார் 4 நாட்களுக்கு பிறகு அந்த 2 நபரின் உடல் மீட்கப்பட்டது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.